Inbuilt U S B remote kit பாசுனோட கிட்டு வந்திருக்கு. நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அது ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்ன ரிமோட் கிட்டில் இருக்கணுமோ எல்லா ஆப்ஷனும் வந்துருச்சு. அதுவோ எக்ஸ்ட்ரா ஃபீச்சரும் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா சப்பு ப்ரீக்கு மட்டும் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது உங்கள் ரூம் சைஸுக்கு தகுந்த மாதிரி, ஊஃபருக்கு தகுந்த மாதிரி சப்பு ஃப்ரீக்வன்சியை சேஞ்ச் பண்ணலாம். இந்த ஜாக்கை கழட்டி கழட்டி ரிமூவ் பண்ணால் நாலு விதமான சப் ரிசல்ட் நமக்கு வரும். அது போக சரௌண்டுக்கு ஒரு ஃப்ரீக்வன்சி, அதாவது நமக்கு எக்ஸ்ட்ரா எக்கோ சரௌண்டு வேணும் இல்லை நார்மல் சரௌண்டு வேணும் அப்படின்னா அந்த ஜ ஜம்பரை தூக்கி கழட்டி மாற்றி போட்டுக்கலாம். அது ஒரு ஆப்ஷன் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா சப்பு பிரி வேணும்னா இதுலேயே சப்பு பிரியே சூப்பராக இருக்கும். அது போக வேணும்னாலும் இந்த சப்பு பிரியே இன் அவுட் கொடுத்துக்கலாம். அதாவது இந்த சப்பு பிரி வந்து இன் இன்காக ஷார்ட் பண்ணியிருக்காங்க. இதில் இருக்கிற சப்பு பிரியை ஒருக்காக லிங்க் பண்ணியிருக்காங்க. இந்த லிங்கை ரிமூவ் பண்ணி விட்டீங்கன்னா இதிலிருந்தே இன் எடுத்து இதிலிருந்து அவுட்டை கொடுத்துட்டீங்கன்னா வெளியே சப்பு பிரியிலேருந்து இதில் கொடுத்துக்கலாம். பாட்டம் போர்டில் இத்தனை ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, பக்காவாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இதில் ஜீரோ ஜீரோ த்ரீ, அதாவது ரஸ் converter, F T zero zero three, T X one nine zero, இதெல்லாம் டீகோடரையும் மெர்ஜ் பண்ணிக்கலாம். இதில் எது நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்களோ அதை ஷார்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு டிஸ்பிளேல இது வந்துடும், அந்த லெட்டர் வந்துடும். அது போக அதோட செலக்ஷன் இதுலேயே வந்துடும். அதாவது ஆப்டிக்கலு, கோஎக்ஸலு, ஏஆர்சி, இந்த ஃபைவ் பாயிண்ட் இந்த மூணுமே வந்துடும். நீங்கள் இந்த லிங்க் எது செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு இங்கே ஆப்டிக்கல் வேலை செய்யும். சூப்பராக வந்திருக்கு. இதை ஒரு ஆம்பிளிஃபயர் அசம்பிள் பண்ணி ஒரு வீடியோ போடுறோம். ஏற்கனவே டெஸ்ட் பண்ணிட்டோம், ஆனால் ஆம்பிளிஃபயரை ஃபினிஷிங் பண்ணி பார்க்கல. இப்போ பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். Super price, super quality.